Welcome to VDDairies. Subscribe. More magic story.
மலைகளுக்கும் மேகங்களுக்கும் நடுவே 1000 வருடங்கள் யாரும் தொடாத ஒரு மந்திர காடு இருந்தது. ஒரு சிறுவன், ஒரு டிராகன், ஒரு சூனியக்காரி அவர்களின் வாழ்க்கையை மாற்றியது எப்படி? அதுதான் இக்கதையின் உண்மையான தொடக்கம். அந்த காட்டின் பெயர் எமர்லாண்ட். மரங்கள் பேசும், காற்று பாடும். அந்த காட்டின் விளிம்பில் ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் ஆரன். ஆரன் மற்ற குழந்தைகளைப் போல சத்தமாக சிரிக்க மாட்டான். ஆனா அவன் உன்னிப்பாக கவனிப்பான். இந்த காடு ஏதோ தன்னிடம் சொல்ல வருவது போல் காற்றின் ஓசை, இலைகளின் அசைவு அவனுக்கு பாடலாக கேட்டது. திடீரென்று ஒரு நாள் மேகங்களுக்கு நடுவே ஒரு ஒளி தோன்றியது. அது ஒரு டிராகன். அவன் பெயர் பைரோ. பைரோ மெதுவாக தரையில் இறங்கி
என்ன பயப்படலையா?
கேட்டுச்சு. ஆரன் சிரித்தபடி,
இல்ல, நீ நல்லவன் மாதிரி இருக்க.
உன்னை பார்த்து நான் ஏன் பயப்படணும்னு கேட்டான். அந்த நொடியிலிருந்து ஆரனுக்கும் பைரோவுக்கும் ஒரு வித்தியாசமான உணர்வு தோன்றியது. அதுதான் நட்பு. அவர்களது நட்பு உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தது. ஆனா இந்த கதையின் உண்மையான திருப்பம் இங்கேதான் இருக்கிறது. நிழல் மலையில் வாழ்ந்தவள் மோர்வினா. அவள் பிறவிலேயே தீயவள் இல்லை. ஒரு காலத்தில் அவளும் அந்த காடை காத்தவள்தான். பல வருடங்களுக்கு முன்பு இந்த காடு அழியும் போது மக்கள் ஓடினார்கள். ஆனா மோர்வினா மட்டும் அந்த காட்டை காப்பாற்ற தைரியமாக நின்றாள். அவள் தன் மந்திரத்தை பயன்படுத்தி காட்டை காப்பாற்ற முயன்றாள். ஆனா அந்த நாளில் யாரும் அவளை நம்பவில்லை.
சூனியக்காரி, அவள்தான் ஆபத்து.
இவளை இந்த காட்டை விட்டு விலக்குங்கள் என்று உத்தரவிட்டனர். அந்த நொடியிலிருந்து அவளின் நம்பிக்கை உடைந்தது. அவளின் நல்ல மனசு மெதுவாக தீய குணமாகியது. அந்த காட்டின் ஒரு இதய மரம் இருந்தது. அதுதான் காட்டுக்கு உயிரளிக்கிறது. மோர்வினா நினைத்தாள், இந்த மரத்தின் சக்தி கிடைத்தால் யாரும் என்னை அழிக்க மாட்டார்கள், புறக்கணிக்க மாட்டார்கள் என்று. அதனால்தான் அவள் தவறான வழியை தேர்ந்தெடுத்தாள். பைரோ மற்றும் ஆரனின் நட்பை மறுபுறத்திலிருந்து பார்த்த மோர்வினா,
ஒரு சிறுவனா? ஒரு டிராகனா? என்னை மீண்டும் தனியாக்க போறீங்களா?
என்று சத்தத்துடன் சிரித்தாள். ஆரன் பைரோவின் மேல் பறந்து வரும்போது மோர்வினாவை சந்திக்கிறாள். நீ தீயவளானது பிறவியினால் அல்ல, நீ காயப்படுத்தப்பட்டதால் தான். உடனே பைரோ முன்வந்து கர்ஜனையுடன் நின்றது. மோர்வினா தனது தீய சக்தியினால் காட்டை அழிக்க ஆரம்பித்தாள். காட்டின் ஒளி மெல்லமாக குறைந்தது. பூக்கள் அனைத்தும் வாடி போயின. அப்போது ஆரன் சொன்னான், நீ ஒளியை திருடலாம் மோர்வினா, ஆனா ஒளி பிறக்கிற இதயத்தை இருட்டாக்க உன்னால முடியாதுன்னு தைரியத்தோடு சொன்னான். பைரோ விடுத்த அந்த தீ அழிக்க வந்த தீயல்ல, கோபத்திலும் பயத்திலும் பிறந்த தீயல்ல. அது ஒரு காடை காப்பாற்ற பிறந்த தீ, ஒரு நண்பனை காக்க பிறந்த தீ, ஒரு நல்ல மனசிலிருந்து பிறந்த பாதுகாப்பான தீ அது. அந்த ஒளி இதய மரத்தை தொட்டதும் பல நாட்களாக மூச்சு திணறிய காடு மீண்டும் உயிர் பெற்றது.
எப்படி பைரோ விடுத்த தீ காட்டை அழிக்கவில்லையோ, அந்த தீ இதய மரத்தை தொடும்போது மந்திரம் மட்டும் உடையவில்லை. மோர்வீனாவின் நினைவுகள் திரும்ப வந்தது. அவள் தன்னை இளம் வயதில் காடை காக்கும் காட்சியை பார்க்கிறாள். அப்போ மோர்வினா கண்ணீருடன் சொல்கிறார், நான் முன்பு இப்படிதான் இருந்திருக்கிறேன், என்னை யாரும் நம்பாதனாலதான் இப்படி ஆன அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ ஆரன் சொன்னா, உன்னை யாரும் அந்த நாள்ல நம்பல, ஆனா அதனால் நீ தவறான வழிக்கு போகணும்னு என்ன அவசியம் இருக்கு? உன்னோட சேவை இந்த காட்டுக்கு ரொம்ப முக்கியம், நீ நல்லவளாகவே இரு. இதை கேட்ட மோர்வினா கண்ணீருடன், எனக்கு இனிமே இந்த சக்தியும் வேண்டாம், சுயநலமும் வேண்டாம், மன்னிப்பு கிடைச்சா போதும்னு அழுதுட்டே சொன்னாங்க. அந்த நாளில் ஒரு காடு மட்டும் காப்பாற்றப்படவில்லை, ஒரு மனசும் காப்பாற்றப்பட்டது. ஆரன் மற்றும் பைரோ ஒரு நல்ல நண்பர்களானார்கள். பைரோ காட்டின் காவலனானான். மோர்வினா மீண்டும் காட்டின் பாதுகாவலியாக மாறினாள். இந்த கதை நமக்கு சொல்வது, சிலர் தீயவர்கள் ஆகிறார்கள் என்றால் அவர் புறக்கணிக்கப்படுவதால் தான். உண்மையான மாற்றம் தண்டனையால் அல்ல, புரிதலால் மட்டுமே இருக்க வேண்டும். ஒளி இருட்டை வெல்ல சத்தமாக இருக்க வேண்டாம்.
இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில சந்திக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.